மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2025ஆம் ஆண்டு எத்தனையோ ஆண்டுகளையும் நாள்களையும் நாம் கடந்து வந்து விட்டோம். நிம்மதியை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டே இருக்கின்றோம். நம் வாழ்வுல எத்தனை பிரச்சனைகள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்களை நாம் சந்தித்து வந்தாலும் கூட அதிலிருந்து விடுபட முடியுமானா கண்டிப்பா முடியுங்க, முடியும். ஆனால் அதற்கான முயற்சி, அந்த முயற்சி திருவினையாக்கும். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு 2025 ஆண்டு பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சியை நாம் சந்திக்க போகின்றோம். ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் அந்த 2025 ஆண்டு. கடந்த காலத்தினுடைய கசப்புகள், வேதனைகள், துரோகங்களை எல்லாம் மறந்து விடுங்கள். எதிர்காலத்துல பயம் இல்லாம நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு அருமையான ஒரு நிகழ்வை நான் சொல்ல போகிறேன். ஒரு நிகழ்வு எப்பவுமே இது கதையாக இருக்கலாம், கற்பனையாக இருக்கலாம். ஆனால் நம்பிக்கை, அந்த நம்பிக்கைங்கிற ஒரு விதையை விதைத்து விடுவோம். ஆனால் அது கண்டிப்பாக இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது துளிர்த்து தளிர்த்து மரமாகி நமக்கு நிழல் தரும். அந்த வகையில் ஒரு நிகழ்வு. காலவ ரிஷி என்று ஒரு ரிஷி, அற்புதமான மகான், காலத்திலே வடிவமான ஒரு ரிஷி தவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த காலவ ரிஷி தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் முன் ஒரு முனிவர் வருகின்றார், ஒரு ரிஷி வருகின்றார். அவரை கண்டு வணங்குகின்றார். காலவ ரிஷியே, உலகுக்கெல்லாம் ஜோதிடம் பார்க்கின்றாயே, உலகினுடைய எதிர்காலத்தை எல்லாம் கணித்து சொல்லுகின்றாயே துல்லியமாக, என்றாவது உன் எதிர்காலத்தை கணித்து சொன்னாயா, கணித்து பார்த்திருக்கிறாய் என்று கேட்டபோது திகைத்து போகின்றார், திகைத்து போகின்றார். வந்த ரிஷி மறைந்து விடுகின்றார். இவர் தன்னுடைய காலத்தை நேரத்தை வைத்து கணித்து பார்க்கும் பொழுது அதிர்ந்து போகின்றார், திகைத்து போகின்றார், நடுங்கி போகின்றார். கடுமையான ஒரு நோயினால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. நாமோ ஒரு ரிஷி, தவபலம் மிக்கவன், ஆண்டு முழுவதும் இறைநிலையில் வாழக்கூடிய நமக்கு இந்த நோயா, நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பா, உடல் ரீதியா என்ன செய்ய போகுது? கலங்கி நின்ற பொழுது அவர் இறைவனை நோக்கி நகர்கின்றார். அந்த இறைவன் சொல்கின்றார், நவகிரகங்களை வழிபாடு செய்யுங்கள், நன்மை பயக்கும் என்ற பொழுது நவகிரகங்களை நோக்கி நகர்கின்றார். காலவ ரிஷி அழைக்கின்றார் என்றவுடன் நவகிரகங்களையும் அவரை சுற்றி சூழ்ந்து விடுகின்றன, வணங்கி நிற்கின்றன. என்ன ரிஷியை அழைத்தீர்கள்? நவகிரகங்களே எனக்கு நான் என்னை பற்றி கணித்த பொழுது எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நோய் வரப்போவதாகவும் கடுமையான பாதிப்பை நான் சந்திக்கப் போகின்றேன் என்று நினைக்கும் பொழுது மனம் வருத்தப்படுகின்றது. என்னை காக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது கவலைப்பட வேண்டாம் என்று அந்த நவகிரகங்களும் அந்த நோயிலிருந்து அவரை விடுபடுவதற்குரிய ஒரு வார்த்தை சொல்லி நகர்கின்றார்கள். இது பிரம்மனுக்கு செய்தி போய் பிரம்மனுக்கு கோபம் வருகின்றது. தீர்மானிக்க வேண்டிய நிலையில் இருப்பவன் நான், நீங்கள் என்ன தீர்மானிப்பது?
அந்த ரிஷிக்கு இவருடைய சாபத்தை நீங்கள் இடையில் புகுந்து நீக்கியதால் அந்த சாபம் உங்களை சாரும் என்று சபித்து விடுகின்றன. நடுங்கி போகின்றன நவகிரகங்கள். என்ன செய்வது என்று திரும்பவும் காலவ மகரிஷியை சந்தித்த பொழுது காலவ மகரிஷி சொல்கிறார், என்னால் அல்லவா உங்களுக்கு சாபம், ஒரு வினை, அந்த வினையை விதைத்தவன் தான் அனுபவிக்க வேண்டும். அதற்கு சாபபாலமோ பரிகாரமோ கூறுவதை யாருக்கும் தகுதி இல்லை. ஆக கொடுத்தவன் அது அந்த வினையை அனுபவிக்காமல் நீங்கள் தடுத்ததுனால இது என் பொருட்டு நீங்கள் கண்ணீர் சிந்தினீர்களே, கவலைப்பட வேண்டாம், இதற்கு தீர்வு என்ன என்று அவர்கள் கலங்கிய பொழுதுதான் ஈசனை நெருங்குகின்றார்கள். ஈசன் அவருடைய நிலையை உணர்ந்து கவலையே பட வேண்டாம். இந்த மாதமோ தை மாதம், சூரியனுக்கு உரியது. இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம். இந்த மாதத்துல தை மாதம், தை மாதம் இருந்தால் வழி பிறக்கும். அப்படி எப்படி வந்ததுன்னு நினைக்கிறீங்க அந்த பழமொழி? தை பிறந்தால் வழி பிறக்கும். நமக்கு மட்டுமல்ல, காலவ மகரிஷிக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கும் வழி பிறந்ததுக்கு நாள் தான் இந்த தை மாதம். மறந்துடவே கூடாது. இந்த தை மாதம், இந்த தை மாதத்துல நவ கிரகங்களும் காலவ மகரிஷி வழிபட்டதுதான் அந்த சூரியனார் கோயில். அந்த அற்புதமான கோவில் இந்த காலகட்டத்தில் முடிந்தால் தை மாதம் சூரியனார் கோயில் சென்று நவ கிரகங்களுடைய வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அதுதான் இந்த காலகட்டம், காலம். இந்த காலத்துல இந்த இறைவனை வழிபட வேண்டும், இந்த காலத்துல இந்த பூஜை செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கிறார். 2025 தை மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த தை மாதம் வருகின்ற ஒரு செவ்வாய்க்கிழமை, இன்றைய காலகட்டத்தில் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வக்ரகதி இருக்கின்றார். இந்த ஒரு வக்ரகதியில் இருக்கின்ற காலகட்டத்தில் ஒரு 4 மாத காலம் நீங்கள் அருகில் உள்ள அந்த சூரியனார் கோயிலில் சென்று வழிபாடு பண்ணலாம். அவ்வாறு வழிபாடு செய்ய முடியவில்லை என்றால் சிவனினுடைய அம்சம் ரெண்டு தான் உக்ரமான அம்சம், சிவனுடைய வெளிப்பாடு. யாருக்கெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அந்த பிரச்சனை அவர் கண்ணீர் சிந்தும் பொழுது இவர்கள் இருவருமே இங்கே செல்வார்கள். அதுல ஒருவர் தான் வீரபத்திரர், இன்னொருவர் காலபைரவர். வீரபத்திரரையும் காலபைரவரையும் வழிபடக்கூடிய 2025ஆம் ஆண்டில் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலபைரவரையும் வீரபத்திரரையும் வழிபாடு செய்வோமானால் எந்த நோய் பாதித்தாலும், அது உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, மன ரீதியாக இருந்தாலும் சரி, அந்த நோயிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு அற்புதமான காலம். அது உண்மைதான். நமக்கு இப்ப தெரியுங்க, நம்ம யாருக்கும் தீங்கு கிடைக்கல, யாரு கூடயும் கெடுக்கல, யாரையும் ஏமாத்தல, ஆனாலும் ஏன் கண்ணீர் சிந்துகின்றோம்? நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல தொழில் அத்தனையும் இருந்தும் இல்லாத ஒரு நிலையை தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில கலங்கி இருப்பவருக்கு ஒரு கலங்கரை விளக்கம் தான் இந்த காலபைரவருடைய வழிபாடு.
இந்த காலகட்டம் தான் வீரபத்திரருடைய வழிபாடு. இந்த ஆண்டு முழுவதும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கால பைரவரையும் வீரபத்திரருடைய வழிபாடு செய்யலாம். இல்லை என்றால் தை மாதம், இந்த தை மாதத்தில் வரக்கூடிய எல்லா செவ்வாய்க்கிழமையும் கால பைரவரையும் வீரபத்திரரையும் வழிபாடு செய்வது சிறப்பு. அதிலும் பார்த்தீங்கன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல 20 அடி ஆழத்துல பள்ளத்துல ஒரு அற்புதமான கால சக்கர பைரவர், இவரை சென்று வழிபடுவது 2025ஆம் ஆண்டு கடந்த கால கசப்புகளும் வேதனைகளும் மறைந்து நிகழ்காலத்துல நன்மை. நிகழ்காலம் தாங்க முக்கியம். கடந்த காலம் கடந்ததாகவே இருக்கட்டும், எதிர்காலத்தை பற்றிய பயம் இப்ப நமக்கு இல்லைங்க. நிகழ்காலம் கையில் இருக்கின்றது. இதை சரியாக நாம் அமைத்துக் கொள்வோம்னால், சாபபாவங்களுக்கு ஒரு பரிகாரமாக அமைத்துக் கொள்வோமானால், நாம் மட்டுமல்ல, நம் சந்ததி மட்டுமல்ல, நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியுமே நன்மை தருகின்ற ஒரு அடியாகத்தான் அமையும். அந்த வகையில 2025ஆம் ஆண்டு சாப பாவம் தீர்த்த தை மாதம். இந்த தை மாதத்துல நீங்கள் சென்று வழிபடக்கூடிய 27, அதாவது 12 ராசி 27 நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் நவ கிரகங்களுடைய கெடுபலன் குறைந்து நற்பலன் வரைய வேண்டுமானால் நீங்கள் சென்று நிற்க வேண்டிய இடம் கால பைரவரும் வீரபத்ரரும் தான். முடிந்தால் சூரியனார் கோயில் சென்று வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு மனிதனுக்குங்க ஒவ்வொரு பலங்க, ஒரு பலம் மூன்றும் சேர்ந்திருந்தால் மட்டும்தான் பலம். தேக பலம், தெய்வ பலம், மனோபலம், இந்த மூன்றுல ஒன்று குறைந்தாலுமே மற்ற பலம் அடிபட்டு போகும். மூன்று பலத்தையும் ஒன்றாக சேரக்கூடிய அற்புதமான ஒரு காலம் இந்த தை மாதம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.